அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பணி நியமன கலந்தாய்வு குறித்து நேற்று இரவு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதில் தெளிவாக எல்லா மேஜருக்குமே 3/9/2025 கலந்தாய்வு, அறிவியல் பாடத்திற்கு மட்டும் 2 நாட்கள் நம்ம ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருந்தோம். சயின்ஸ் நம்ம காமனாக எல்லாத்துக்குமே சேர்த்து இருக்கிறதால 2 நாள் அவங்களுக்கு கலந்தாய்வு நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் சயின்ஸுக்கு 3/9/2025 மற்றும் 4/9/2025, மற்ற பாடங்கள் எல்லாமே 3/9/2025 நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல உங்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும் அப்படிங்கிறது நமக்கு பாடம் வாரியாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. எல்லாருமே குறிப்பிட்ட தேதியில் இப்போ 3/9/2025 தான் எல்லா மேஜருக்குமே இருக்குது. அப்போ நீங்கள் எல்லாருமே ஃபோர்நூன் செஷன்லேயே காலையில் 7 மணிக்கெல்லாம் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நமக்கு வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே அந்த தகவல் பலவையில் ஒட்டுவாங்க. உங்களுக்கும் குறிப்பிட்ட நேரம் கொடுப்பாங்க. நீங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அதுதான் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இந்த குரூப்பில் வந்திருக்கிறது எல்லாமே நமக்கு ஓரளவு அது சரியாக தான் இருக்கும். இந்த டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலிங்கில் ஒரு சில இடங்கள் மாறி இருக்கலாம். அது நீங்கள் முன்கூட்டியே போயிட்டீங்கன்னா நமக்கு வெளியில் டிஸ்பிளேல ஒட்டியிருப்பாங்க. அந்த பள்ளிகளில் ஏதாவது ஒரு பள்ளியை தான் நம்ம தேர்வு செய்ய முடியும். அதனால் முன்கூட்டியே போயிட்டோம்னா நமக்கு அந்த தேவையற்ற மன உளைச்சலை தவிர்க்கலாம். அதனால் எல்லாருமே முடிந்த அளவுக்கு காலையில் 9 மணிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம 7 மணிக்கு அந்த இடத்துக்கு போயிடுறது ரொம்ப நல்லது. அதே போல் பிற்பகல் செஷனில் இருக்கிறவங்க கூட நீங்கள் மார்னிங்கே அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா கூட நீங்கள் அந்த உங்களுக்கான காலி இடங்கள்லாம் எங்கே இருக்குது, நம்ம எந்தெந்த பள்ளிகள்லாம் தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு மைக்கில் அலௌன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இந்த பள்ளிகள்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு மைக்லேயுமே இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு உரிய அவகாசம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம், சரிங்களா? அதற்கு உரிய அவகாசம் கொடுப்பாங்க. முன்கூட்டியேவும் நமக்கு அங்கே தகவல் பலவையில் காலி பணியிட விவரம் ஒட்டி இருப்பாங்க. இப்போ அடுத்தது நிறைய பேர் கேட்குறது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போகணும். பொதுவாக நம்ம பள்ளிக்கல்வித்துறையில் பணி நியமன கலந்தாய்விற்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்னா, இந்த சிவி கால் லெட்டர், அதாவது நமக்கு சிவி லிஸ்ட்டு 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் வெளியிடும்போது ஒரு சிவி கால் லெட்டர் நம்ம TRB வெப்சைட்டில் வெளியிட்டு நம்ம எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம். அந்த கால் லெட்டர் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. காமனாக தான் ஆர்டர் கொடுப்பாங்க. காமன் ஆர்டர் தான் வரும். எப்போ வரும்னா இன்னைக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே இண்டிவிஜுவலாக மெயிலில் கண்டிப்பாக வரும். அப்படி வரலன்னாலும் பிரச்சனையே கிடையாது. அப்படி கண்டிப்பாக வரும். அப்படி வரலன்னாலும் அது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அது காமன் ஆர்டர் தான் கொடுப்பாங்க. அதனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் அப்படிங்கிறது மெயிலுக்கு வரும். அப்படி வந்தால் கூட உங்கள் நண்பர்களுக்கு வந்திருந்தால் கூட கண்டிப்பாக காலையில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஒரு 10 மணிலேருந்து 12 மணிக்குள்ளார, இல்லைனா ஈவினிங் ஒரு 3 மணிக்குள்ளார எல்லாருக்குமே கண்டிப்பாக இண்டிவிஜுவலாக மெயில் ஐடிக்கு வந்து அனுப்புவாங்க. அந்த லெட்டர் அப்படிங்கிறது காமன் ஆர்டர் தான். நீங்கள் வந்து எந்த அவங்க யாருக்காவது வந்திருந்தால் கூட அதையே நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போனால் கூட போதும். அதனால் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அப்போ நமக்கு வழக்கமாக பள்ளிக்கல்வித்துறையில் முன்னாடியெல்லாம் இப்போ நான் வந்து பணிக்கு வரும்போது எங்களுக்கு வந்து இந்த சிவி கால் லெட்டர் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. அது கூட வந்து நமக்கு சிவிக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போனோமோ அது ஒரு செட்டு ஜெராக்ஸ் மட்டும் அப்போ கேட்டாங்க. எப்போ நான் வரக்குள்ளேயும் அப்படி தான் கேட்டாங்க. லாஸ்ட்டாக பிஜிடிஆர்பி அப்பாயின்மெண்ட் அப்போவும் இந்த CV call letter, professional selection letter, அது கூட இந்த சிவிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்களோ அதனுடைய ஒரு செட்டு ஜெராக்ஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நமக்கு வந்து எப்படி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சார்ந்த பாடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள பணி நாடுனர்கள் கலந்தாய்வு நடைபெறும் மையங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட கடிதம், அதாவது சிவி கால் லெட்டர் மற்றும் தற்காலிக தெரிவு கடிதம், ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் ஆகியவற்றுடன் வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அப்போ தெளிவாக கொடுத்துருக்காங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. சிவி கால் லெட்டரும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் ரெண்டு மட்டும் போதும். நீங்கள் ஒரிஜினல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஜெராக்ஸ் வேணால் ஒரு செட்டு நம்ம எல்லா சர்டிஃபிகேட் சிவிக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போனோமோ அப்படியே ஒரு செட்டு ஜெராக்ஸ் வேணால் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாமே தவிர ஒரிஜினல்ஸ் வந்து நீங்கள் கொண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இது வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறையில் அதை மாதிரிலாம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் அங்கே பார்க்க மாட்டாங்க. அதன் பிறகு நமக்கு வந்து நீங்கள் ஸ்கூலை சூஸ் பண்ணி ஆர்டர்லாம் வாங்கினதுக்கப்புறம் சார்ந்த சிஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு வர மாதிரி இருக்கும். அங்கே தான் தேவைப்படுமே தவிர இங்கே வந்து நமக்கு பணி நியமன கலந்தாய்வு அன்னைக்கு ஒரிஜினல்ஸ் யாரும் பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா இப்போ இந்த சிவி லெட்டரும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டரும் மட்டும் போதும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஒரு செட்டு ஜெராக்ஸ் வேணால் நீங்கள் ரெண்டு செட்டோ எடுத்துகிட்டு போயிட்டால் போதுமானது. வேறு எதுவுமே உங்களை அங்கே கேட்கவே மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் நடைபெற்று முடிந்த இடைநிலை ஆசிரியர் பணி நியமன கலந்தாய்வு அதுலேயும் பார்த்தீங்கன்னா, ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஆளறி சான்றிதழ் படிவுன்னு ஒன்று அதை தொடக்க கல்வித்துறையிலே வெளியிட்டு அந்த ஃபார்ம் கேட்டாங்க. கூடுதலாக அந்த ரெண்டு கடிதம் தான், அவ்வளோதான். அங்கேயுமே அவங்களுக்கு எந்த விதமான சர்டிஃபிகேட்டும் கேட்கவே இல்லை. அப்போ நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லையும் கொடுக்காததால் நீங்கள் இந்த ரெண்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டரும் சிவி கால் லெட்டர் ரெண்டு மட்டும் போதும். ஒரு செட்டு ஜெராக்ஸோ இல்லை ரெண்டு செட்டு ஜெராக்ஸோ நார்மலாக அட்டஸ்டேஷன்லாம் வாங்க தேவையில்லை. நார்மலாக ஒரு ஜெராக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஃபோட்டோவோ அதெல்லாம் எதுவுமே அங்கே கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் அப்படியே ஃபோட்டோவும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம கேட்க போகிறதில்ல. நமக்கு வந்து ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும்ல. இப்போ முதல் நாள் வந்து கலந்துக்கிட்டவங்க யாராவது பள்ளியை தேர்வு செஞ்சதுக்கப்புறம் சொன்னாங்கன்னா நம்ம எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியோட ஓ இவ்வளோ தான் கேட்குறாங்கன்னு. இப்போ எல்லாருக்கும் ஒரு மனநிலைமை வந்து என்னென்னலாம் கேட்பாங்க, இது கேட்டுட்டா என்ன செய்யுது அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதனால தான் சொல்கிறோம், பொதுவாக எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸுமே எடுத்துகிட்டு போங்க, ஃபோட்டோவும் வச்சுங்க, அவ்வளவுதான். வேறு எதுவுமே நம்மளை வந்து இது இல்லாமல் அடிஷ்னலாக மற்றது எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் இல்லாததெல்லாம் யாராவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் வந்து கேட்காதீங்க. ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் அப்படிங்கிறது காமன் ஆர்டர், இண்டிவிஜுவலாக உங்கள் பேர் போட்டுலாம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. காமனாக வந்து பார்த்தீங்கன்னா மெயில், இண்டிவிஜுவல் மெயில் ஐடிக்கு வரும். அப்படி வரலன்னாலும் அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. காமன் ஆர்டர் நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை கொடுத்தா போதும். வேறு எதுவுமே நம்ம வந்து சர்டிஃபிகேட்லாம் வேறு எதுவும் தேவை கிடையாது. அடுத்தது வந்து இந்த வரிசை எண்ணில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வரிசை எண்ணும் ஒன்றுமே கிடையாது. நமக்கு அந்த கடைசியாக trb வந்து ரிவைஸ்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் சீரியல் நம்பர் 1லேருந்து பார்க்கணும். பார்க்கக்குள்ள இடையில வந்து மற்ற டிபார்ட்மெண்ட், சென்னை கார்பரேஷனாக இருக்கட்டும், இல்லை ஏடிடபிள்யூ இருக்கட்டும், இல்லை மற்ற துறைகளில் இருந்ததுன்னா இப்போ டிஎஸ்சி டிஎம்எஸ்ன்னு இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம விட்டுறணும். அதை விட்டுட்டு தான் மீதி இருக்கக்கூடிய சீரியல் நம்பரை நம்ம கவுண்ட் பண்ணோன்னா அதுதான் மிகச்சரியான சீரியல் நம்பராக இருக்கும். அதனால் உங்களுக்கு எல்லாமே நம்ம அந்த பிளேஸுக்கு போயிட்டாலும் அங்கேயே உங்களுக்கு எல்லாம் சொல்ல போகிறாங்க. இல்லை உங்களுக்கு வேணும்னா கூட நீங்களாவே trb வெப்சைட்டில் ரிவைஸ்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இருக்கும் பிடிபிஆர்டியில். அதை டவுன்லோட் பண்ணி உங்கள் நம்பருக்கு எத்தனாவது நம்பராக இருக்கீங்களோ அதுக்கு முன்னாடிலாம் மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் விட்டுட்டு கவுண்ட் பண்ணிக்கிங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வேறு எதுவும் கிடையாது. இது வந்து யாருக்கு டவுட் அதிகமாக இருக்குன்னா சயின்ஸ் மேஜர் உள்ளவங்களுக்கு தான் 3ஆம் தேதி நம்மளுக்கு கலந்தாய்வு இருக்குமா இல்லை 4ஆம் தேதி இருக்குமாங்கிற சந்தேகம் அவங்களுக்கு தான் வருமே தவிர மற்ற பாடங்களுக்கு வரப்போகிறதில்ல. இப்போ சயின்ஸ் பாடமாக இருந்தீங்கன்னா அதிலே சீரியல் நம்பர் 1லேருந்து 70 வரைக்கும் அவங்க கொடுத்துருக்கிறதே பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாடத்தில் 200 பேர்னு இருப்போம் அந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில். ஆனால் அவங்க கொடுத்துருக்க அந்த கலந்தாய்வுக்கான நம்பரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 176 அப்படின்னா மீதி 24 பேர் வந்து வேறு டிபார்ட்மெண்ட்டு, அவங்க பேர்லாம் அதில் இருக்கவே இருக்காது. அப்போ அவங்களுக்கு வந்திருக்க லிஸ்ட்டில் கரெக்டாக இருக்கும். நமக்கு இன்டிமேஷனில் கரெக்டாக கொடுப்பாங்க. இன்றைக்கி உங்களுக்கு அந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லெட்டரில் தகவல் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால் எல்லாமே அந்த சீரியல் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு trb வெப்சைட்டில் கடைசியாக வெளியிடப்பட்ட ரிவைஸ்டு ப்ரொவிஷன் செலெக்ஷன் லெட்டரில் அந்த மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் விட்டுட்டு நம்பர் வந்து கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது இந்த உங்களுக்கு அந்த ஆர்டர் வைஸ் தான் உங்களை நம்மளை கூப்பிட்டு பள்ளியை வந்து தேர்வு செய்வீங்க. முடிந்த அளவுக்கு எல்லா மாவட்ட காலி பணியிடங்களுமே காமிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொண்டு உங்களுக்கு பிடித்தமான பள்ளியை தெரிவு செய்வதற்கு, உங்களுக்கு பிடித்தமான பள்ளி கிடைப்பதற்கும் என்னுடைய சார்பாகவும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் மனமிருந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.